திருச்சியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார துவக்க கூட்டத்தில் பேசிய durai vaiko ஓட்டு கேட்க மறந்துவிட்டதாக மேடையில் இருந்த அமைச்சர் நேரு துரை வைகோவிற்கு ஞாபகப்படுத்தியது அங்கு சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
சமத்துவத்துக்கும் மதவாதத்துக்கும் இடையிலான போர், தர்மத்திற்கும் அதர்மத்துக்கும் இடையிலான போர், இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த தேர்தலில் நமது கூட்டணி, நமது முதலமைச்சர் தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். கிரேக்க மன்னன் பிலிப்பிற்கு ஒரு மாவீரன் அலெக்சாண்டர், ஹைதர் அலிக்கு ஒரு திப்பு சுல்தான், ராஜராஜ சோழனுக்கு ஒரு ராஜேந்திர சோழன், வீர் காண்டிபனுக்கு ஒரு வீர அபிமன்யு, ராவணனுக்கு ஒரு இந்திரஜித், பண்டித ஜவஹர்லால் நேருக்கு ஒரு இந்திரா காந்தி அம்மையார், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவிற்கு ஒரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு மாபெரும் வெற்றியை பெறும். 40 நமது நன்றி, வணக்கம். ஓட்டு கேட்க மறந்துட்டேன்னு அண்ணன் சொன்னாங்க. இது சொன்னாலே போதுமே, நான் சொன்ன விஷயம் சொன்னாலே போதும், ஜனங்க ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு போட்டுருவாங்க. முதலமைச்சர் செஞ்சதை செய்ய போறதை நான் சொல்லியிருக்கேன், அதே போதும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.